முதல் கேள்வி, திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் நம்மாழ்வார். திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் நம்மாழ்வார். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. மொத்தம் ஆழ்வார்கள் பன்னிரெண்டு பேர். அதில் ரொம்ப முக்கியமான ஆழ்வார் நம்மாழ்வார். நம்மாழ்வாரையே தெய்வமாக வழிபட்டவர் மதுரகவி ஆழ்வார். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. இந்த பன்னெண்டு ஆழ்வார்கள் எழுதிய பாடல்களின் தொகுப்பு தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம். இதை தொகுத்தவர் நாதமுனி. ஆழ்வார்கள் என்றால் ஆழ்ந்த ஞானத்தையும் அறிவையும் உடையவர்கள் என்ற அர்த்தம். முதல் மூன்று ஆழ்வார்கள் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார். கேதாரில் இருக்க சிவன் கோயில் பற்றி தான் இந்த பதிகத்தை பாடினது யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் சுந்தரர். திருத்தொண்ட தொகை எனும் நூல் ஏழாம் திருமுறையாக வைக்கப்பட்டிருக்கு. அது யாரோடது அப்படின்னா சுந்தரரோடது. பித்தா பிறைசூடா என்று இறைவனை பாடியவரும் சுந்தரர் தான். நம்பி ஆரூரார் வன் தொண்டர் என அன்போடு அழைக்கப்பட்டவரும் சுந்தரர் தான். மார்கழி திங்களில் திருமால் கோயில்களிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல் எது? ஆன்சர் திருப்பாவை. முப்பது பாடல்கள் உடையது ஆண்டாளோடது. ஆண்டாள் விஷ்ணு சித்தரோட வளர்ப்பு மகள். அவங்களுக்கு கோதை நாச்சியார் தான் இயற்பெயர். ரெண்டு நூல்கள் இயற்றிருக்காங்க. திருப்பாவை, நாச்சியார் திருமொழி. திருப்பாவை முப்பது பாடல்கள், நாச்சியார் திருமொழி நூற்றி நாற்பத்தி மூன்று பாடல்கள். ரொம்ப முக்கியம். வைணவம் தந்த செல்வி என அன்போடு அழைக்கப்படுபவர், சூடி கொடுத்த சுடர்கொடி என்றும் அழைக்கப்படுபவர். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் யார்? ஆன்சர் தேவநேய பாவாணர். தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்புக்குரியவர் தேவநேய பாவாணர். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி இது. படைமாக்கள் என அழைக்கப்படுவர் யார்? பலமொழி பேசும் மக்கள். இடம்பெற்ற நூல் மணிமேகலை. படைமாக்கள் என அழைக்கப்படுவது பலமொழி பேசும் மக்கள். மணிமேகலை சீத்தலை சாத்தனார். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். பெரிய புராணம் சேக்கிழார். திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர். ரொம்ப ஒரு முக்கியமான பொறுத்துக. இந்த மூவேந்தர் மூவேந்தருக்குரியதுன்னு வந்துட்டாலே சிலப்பதிகாரம் தான். குடிமக்கள் காப்பியம், மூவேந்தர் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், தமிழில் வெளிவந்த முதல் காப்பியம், எப்படி கேள்வி கேட்டாலும் ஆன்சர் என்னது? சிலப்பதிகாரம் தான். இதில் பாருங்கள், நீபவனத்தை நீந்து ஒரு அப்படின்ற ஒரு பாட்டு. நீபவனம் அப்படின்னாலே கடம்பவனம். பாடலோடு இடம்பெற்றுள்ள நூல் திருவிளையாடல் புராணம். இடைக்காடனார் இடைக்காடனார் சம்பந்தமானது, கபிலரோட ஃப்ரெண்டு. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி இதெல்லாம். நீபவனம் கடம்பவனம் என்பதான் சொல்லும் பொருளும். கடம்பவனம் அப்படின்றது மதுரை. மதுரையை விட்டு, மதுரை கோயிலை விட்டு இறைவன் சென்று விட்டார் என்பதை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை.